நான் வந்து தெரிவிச்சுக்கிறது இங்கே என்ன பகிர்ந்துக்கிறேன்னு நினைக்கிறேன்னா, நான் அந்த கற்றுக்கொண்ட இந்த மரபு அறிவு, இந்த என்னோட அனுபவத்தில் சட்ட அறிவு, இது மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன், மற்றவங்ககிட்ட இருந்து எடுத்துக்க விரும்புகிறேன். இந்த ஒரு பகிர்தலோட நோக்கத்தில் தான் முதல் தேவையாக வந்திருக்கேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து பதினைந்து ஆண்டுகளாக கணினித்துறையில் பெங்களூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்குள்ளே இருந்த அந்த தாக்கம் ரொம்ப நாளாக இருந்தது. கிராமத்துலேருந்து போய் படித்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்துட்டு மறுபடியும் நம்ம மண் சார்ந்த வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் நான் இங்கே இரும்புறையில் நாலரை ஏக்கர் நிலம் வாங்கி மரபு சார்ந்த வாழ்க்கை வாழணுங்கிறதுக்கு வேண்டிய வந்து ஒரு மேட்டாங்காடு, எந்த எந்த வித வசதி எதுவும் கிடையாது.
முழுசா தெரியல. வீடியோலாம் செல்ல கண்டுபிடிச்சு. ஆ.
ஒரு மேட்டாங்காட்டில் அந்த நிலம் சார்ந்து எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடு முன்னெடுத்துட்டு இப்போ நாம் சமகாலத்தில் வாழ்கிற வாழ்க்கை ஐயா சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே கெடுத்துட்டோம். இப்போ சமகாலத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை அடுத்த தலைமுறையினோட அடிப்படை வாழ்வாதாரத்தை உறிஞ்சித்தான் நாம் இப்போ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அதில் நம்ம எந்தெந்த வகையில் இப்போ நம் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி உறிஞ்சி வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்துருந்தாங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கான வளங்கள் இப்போ இருக்கிற வளங்களே கிடைச்சிருக்காது. அப்போ நாம் எந்தெந்த வகையில் மாற்றிக்கலாம் அப்படிங்கும் பொழுது தனி மனித மாற்றமே சமூக மாற்றம் அப்படிங்கிற கருத்தில் எடுத்துட்டு இயன்ற வரை இயற்கை சார்ந்து வாழணுங்கிற அப்படிங்கிற எண்ணத்தில் காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை எடுத்து வீடு கட்டிக்கிட்டோம். அந்த ஓட்டில் வழியிற கூரை நீரை எடுத்து எங்களுக்கான நீர் தேவை, ஆடு மாடுகளுக்கான எல்லா நீர் தேவையும் மழை நீர் சேகரித்து கடந்த ஆறு ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு நிறைவாக வாழ்கிறோம். சும்மா ஐயோ ஏனாதானோ இல்லை, உண்மையாலுமே சொன்னாலும் நான் தான் வந்து உண்மையாலுமே செல்வந்தன். சுத்தமான காற்று, சுத்தமான உணவு, என்னோட மூன்று குழந்தைகளும் சுதந்திரமாக வீட்டில் பிறந்தது இந்த மரபு அறிவோட. சரிங்களா? அது நம் முன்னோர்கள். விவசாயிங்கிறது வெறும் விவசாயி உணவு மட்டும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறேன்னு ஒரு கருத்து இருக்கு. அப்படி கிடையாது. விவசாயிங்கிற முதல் மருத்துவரும் கூட. யார் உணவு உருவாக்குறோ அவர் தான் உண்மையான மருத்துவர். அவர் தான் உடம்பை பற்றி தெரியும், அவர் தான் இந்த சமூகத்தை பற்றி தெரியும். இப்போ ஒரு கல்வின்னு பார்த்துட்டிங்கன்னா எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா அது விவசாயத்திலிருந்து ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு வழக்கறிஞரோ ஒரு ஐடி என்ஜினியரோ ஒரு கட்டுமான துறையில் இருக்கிறவங்களோ யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு துறையில தான் இருப்பாங்க. இந்த வேளாண் துறையில் இருக்கவங்க தான் நாற்பத்தி ரெண்டு வகையான துறைகள் வந்து அவங்க வந்து முழுமையாக தெரிஞ்சவங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு எப்படி கட்டுறதுன்னு தெரியும், ஒரு ஒரு தாவரத்தை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியும், ஆடு மாடுகளை பற்றி எப்படி வ வளர்த்தெடுக்கிறதுங்கிறது தெரியும், ஒரு உணவை எப்படி பதப்படுத்துறது தெரியும், அதை எப்படி சந்தைப்படுத்தணுங்கிறது தெரியும். இந்த வகையான நாற்பத்தி ரெண்டு வகையான கல்வி துறைகள் வந்து இந்த வேளாண் துறையில தான் இருக்கு. ஆனால் அதைத்தான் நம்ம கேவலப்படுத்திட்டு வேறு துறைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ நாம் இதில் வந்து இந்த கல்வியை நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறவங்களுக்கு முழுக்க முழுக்க எங்கள் வாழ்வியல் வந்து மழையை நம்பியே இருந்தது. அப்போ மழையை நம்பியே இருக்கிறதுனால தான் வானம் பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ நாங்கள் வந்து முழு மானாவாரி வேளாண்மை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அவரை, துவரை, பச்சைப்பயிறு, நிலக்கடலை, ஆமணக்கு இந்த மாதிரி போட்டு எடுத்து அந்த நிலத்துல என்ன விளையுதோ அதை வந்து மதிப்பு கூட்டி நாங்கள் பண்டமாற்றத்தை தான் பண்ணுறோம். நாங்கள் ஒரு பதினைந்து குடும்பங்கள் ஒத்த மனப்பான்மை உள்ள குடும்பங்கள் இருக்கோம். எங்களுக்கு எங்களுக்குள்ளே வந்து பண்டமாற்று பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு இவர் நெல் விளைவிக்கிறாருன்னா நான் விளக்கெண்ணெய் கொடுத்துட்டு இவர்கிட்ட நெல் வாங்கிக்கிறது. நாங்கள் மாதம் ஒரு முறை ஒன்று கூடி ஒரு கூட்டு வாழ்க்கை. இன்னைக்கு கூட்டு வாழ்க்கைன்னு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அதில் தான் பெரிய சிக்கலே ஏற்பட்டது. நம்ம வந்து தனியார் மயமாக்கப்பட்டதுக்கான காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டு வாழ்க்கை. இந்த கூட்டு வாழ்க்கைக்கு அடிப்படையான காரணமே வந்து விவசாய. அப்போ அதில் வந்து வாழ்வியலுக்கு அடிப்படை தேவையான விஷயங்கள் வந்து இப்போ நாங்கள் மின்சாரம் எதுவும் பயன்படுத்துறதில்ல. மின்சாரமே கிடையாது எங்கள் இடத்துல. மழை நீரோ, ஆற்று நீரோ, ஊற்று நீரோ, இல்லை அரசு குடிநீர் குழாயோ எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க மழை நீர் சேகரித்து தான் நாங்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வாழ்வியல் முறை, அதாவது குறைந்த வளங்களை கொண்டு நிறைவாக வாழ முடியுங்கிற இந்த சமகாலத்தில் இந்த வாழ்வியல் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க மழையை நம்பி இருக்கிறதுனால வானம் பார்க்கறதுக்கான தேவை ஏற்பட்டுச்சு. ஏன்னா மழை வந்தால் தான் நாங்கள் கூட்டம் ஒன்று கூட முடியும். எல்லாருக்கான நீர் தேவைங்க இல்லையா? அப்போ நீரோட தே இருப்பை பொறுத்து தான் நாம் ஒன்று கூடல செய்ய முடியும். அதற்காக வானம் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தோம்னா வானம் பார்க்கறது தான் அடிப்படை கல்வி, பட்டம், பருவம் எல்லாமே அங்கே தான் இருக்குது. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது தான் நான் நிறையா முறை இது மானாவாரி வேளாண்மை செய்கிறதுனால விதை போடுறோம். விதை போட்டுட்டு பார்த்துட்டிங்கன்னா விதை முளைக்கிறதுக்கு மழை வராது. இல்லை முளைச்சதுக்கு மழை வந்ததுக்கு பிற்பாடு வளர்றதுக்கு இருக்காது. வளர்ந்து எல்லாம் செழிப்பாக இருந்திருக்கு, அறுவடையும் போது மழை வந்துடும். இது எல்லாமே அது. அப்போ வான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த வான் பார்க்கும் ஆய்வை வந்து எடுத்துட்டு இருக்கிறோம். அது வந்து ஆவணப்படுத்திட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அறிவு, அதாவது காலமறிதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லா விஷயத்துக்குமே. அதுல வேளாண்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பட்டம் பருவம். இப்போ இன்னைக்கு காலம் பொருந்தி இருந்தங்காட்டி தான் நம்மளால ஒன்று சேர்ந்துக்கிறோம். ஒரு மழையோ புயலோ இருந்தால் பண்ணியிருக்க முடியாது. எந்த ஒரு இப்போ ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, வின்டர் சீசனுக்கான துணி இது பண்ணோம்னா அது சம்மர்லேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லா தொழில்களுக்குமே வந்து காலமறிதல் ரொம்ப முக்கியங்கிறதுனால வானம் பார்க்க ஆரம்பித்தோம். அதில் வந்து பட்டம் பருவமெல்லாம் பார்க்கும் பொழுது இருபத்தி நாலு நாட்கள் வந்து தள்ளி போகுது. சித்திரை ஒன்று மார்ச் இருபத்தி ரெண்டுலேயே தொடங்கிடுது. ஆனால் நாம் பார்த்துட்டோம்னா ஏப்ரல் பதினாலில் கொண்டாடிட்டு இருக்கோம்.
அப்போ இதுல தமிழ் மா நாட்காட்டியில வந்து இருபத்தி நாலு நாட்கள் தள்ளி போகுது, ஆங்கில நாட்காட்டியில ஆறு நாள் தள்ளி போகுது. அப்போ பார்க்க மொத்தமாக எத்தனை நாட்கள்? முப்பது நாட்கள் இல்லையா? அப்போ முப்பது நாளும் போது ஒரு பருவமே போகுது. அப்போ நீங்க ஆடி மாச ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறத ஆவணியில் கொண்டு போய் பண்ணா அப்புறம் எப்படி நம்மளுக்கு வேளாண்மையில
ஒரு வளர்ச்சி வரும்.
இருக்கு இது பண்ண முடியும்? அப்போ காலத்தோட பொருந்தணும். இதனாலதான் நம்ம தொல்காப்பியத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க, நிலமும் பொழுதும் முதற் பொருள்னு சொல்லிட்டு. அப்போ நிலத்துக்கேற்ற தாவரங்களை வளர்த்தெடுக்கணும், ஆஹ் அதுக்கான பட்டம் பருவம் பார்த்து ஆஹ் வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த என்னோட புரிதலையும் இந்த ஆய்வுகளையும் எடுத்து பார்க்கும் பொழுது இது எனக்கு பொருந்தி வருது. அப்போ கடலக்காய் எப்போ போடணும்? இப்போ பாரு, இந்த முறை வந்து எனக்கு மழை இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து நிலத்துல எதுவும் பண்ணல, வெறும் கொட்டை செடி மட்டும் போட்டு விட்டேன். ஐயா வந்து போய் பார்த்துட்டு தெரியும், கொட்டை செடி மட்டும் மட்டும் வேற எதுவும் பண்ணலை. இப்போ எனக்கு எனக்கு பக்கத்தோட்டத்துல வாழை போட்டு லாரி தண்ணி வாங்கி ஊற்றிட்டு இருக்காங்க. அங்கே எப்படி மேன்மைக்கு அடைய முடியும்? அப்போ நிலத்தோட பொருந்தணும், பொழுதோட பொருந்தணும். அப்போ தான் நாம் வந்து இந்த வேளாண்மையில நாம் வந்து நட்டங்கிற ஒரு விஷயமே இருக்காதுங்க. வேளாண்மையில நிலத்தோட பொருந்தி வாழ்ந்தா தான். அப்போ நாங்கள் நிலத்தோட பொருந்தி வாழ்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்துக்குரியது. முல்லை நிலத்துல மானாவாரி வேளாண்மை செஞ்சுக்கிட்டு ஆனரி கூட்டங்கள் அதிகமாக வச்சுக்கிட்டு வாழ்ந்தா நிறைவு. நான் அங்கே போய் வாழையும் தென்னையும் போடுற போது நான் வந்து போர் போட வேண்டியது இருக்குது, அது காட்டுப்படையிலேருந்து தவிர்க்கிறதுக்கு எனக்கு வேலி போட வேண்டியது இருக்குது, அப்புறம் அதை நான் தண்ணி கட்டணும், இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். நான் வழக்கு விஷயமான விஷயங்களை இப்போ நான் வீட்டில் குழந்தை பெற்றுக்கிறதுனால வந்து என்னோட மனைவியோட விருப்பம், அவங்க வீட்டில் தான் குழந்தை பெற்றுக்குன்னு விருப்பப்பட்டதுனால குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அந்த விஷயத்துக்கு வந்து வீட்டில் குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு, குழந்தை பெற்றுக்கிறது குற்றம்னு பொய்யா பரப்புரை செஞ்சு வீட்டில் வந்து நம்ம கிட்ட தகராறு பண்ணி என்னை அடித்து மனைவி எல்லாம் ரொம்ப சிக்கலுக்கு உருவாக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து நம்ம வழக்கு தொடர்ந்தோம். அவங்க சம்மந்தப்பட்ட சுகாதாரத்துறை ஊழியர்கள் மேலும் சம்மந்தப்பட்ட காவல்துறை ஊழியர்கள் மீது நம்ம வழக்கு தொடர்ந்து இங்கே மேட்டுப்பாளைய நீதிமன்றத்தில் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இல்லை இவங்க நல்லதுக்காகத்தான் வந்தாங்க, மற்றபடி எது இல்லை அப்படின்னு. அப்போ நாம் உடனே நம்ம வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் போய் நாங்களும் சுய வழக்காடிகளாகவே போய் நாங்கள் எங்களுக்கான வழக்குகளை முன்னெடுத்த போது அப்போது அவங்க வந்து குற்றம் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்குதுன்னு சொல்லி இப்போ நீதிமன்றமே நேரடியாக விசாரணை பண்ணணும்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்மளோட இப்போ இந்த நம்ம மரபு சார்ந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு இங்கே நிறைய தடைகள் ஏற்படுது. நம்மளையே அறியாமல் இப்போ நிறைய த தடைகள் ஏற்படுது. அப்போ அதுக்கு கண்டிப்பாக சட்ட அறிவு தேவைங்க, அதுக்கு உங்கள் பாதுகாப்பு தேவை. நீங்கள் எடுத்துக்கிறது முன்னிலை. ஏன்னா ஒரு சாதாரண இப்போ எனக்கு எதுவும் வேணாம், உங்கள் அரசாங்கத்திலிருந்து எதுவுமே வேணான்னு நான் போய் உட்கார்ந்து இந்த மரபு சார்ந்த வாழ்க்கை எங்கள் முன்னோர்களோட அறிவு, நம் முன்னோர்களோட அறிவு மூலமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை தடுக்கிறதுக்கு வர்றாங்க.
இல்லைங்களா? இப்ப நம்மளோட வாழ்வியல் பார்த்தோன்னா அரசாங்கத்துக்கு உதவிதான் செய்யுது. எனக்காக ஒரு டாக்டரோ எனக்காக ஒரு நர்ஸோ வேணாங்கிற, எனக்காக நீ உன்னோட குடிநீரும் வேணாங்கிற. அப்ப நாங்க இருக்கிற வளங்களை நிறைவா வச்சு அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிற இந்த வாழ்வியல தகர்த்தெறி இருக்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இதுக்கு ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா தேவைப்படும். நாம ஏற்கனவே இந்த வாழ்வியல ஒரு கூட்டு வாழ்வியல பதினஞ்சு குடும்பங்கள் வந்து ஒ- ஒன்றிணைஞ்சு செயல்படுறதுனால இதை நம்ம மேற்கூடி முன்னெடுக்க முடியுது. ஆனா இது சாதாரண ஒரு தனி மனிதனுக்கு ஏற்படும் பொழுது நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும். ஆக நான் இந்த கூட்டத்துல என்னோட விஷயங்கள் தெ- ஆஹ் சொல்ல விரும்புறது என்னன்னா, ஆஹ் இந்த அறிவு நம் குழந்தைகளுக்கு போய் சேரணும். அதுக்கு எந்நேரம் எ- அதுக்காகவே என் நிலத்துல வந்து இந்த தச்சு, குயவு, நெசவு, இரும்பு பற்ற, வேளாண்மை, மருத்துவம், வாழ்வியல் இது எல்லாமே சேர்ந்து பண்ற மாதிரி நாங்கள் வந்து கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுக்கு நெசவுக்கான குடிதல் குடில், ஆஹ் குயவுக்கான குடில், ஆஹ் இந்த இது கொல்லன் பட்டறைக்கான ஆஹ் குடில், இதெல்லாமே அமைச்சிருக்கோம். யார் வந்தாலும் அங்கே தங்கி இருந்து கற்றுக்கிறதுக்கான எல்லா கட்டமைப்பும் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆஹ் அதனால எல்லாரும் வந்து பயன்பெறணும். அது என்னோட வீடா எனக்கு பே- நான் கருதலை. அது பேர் தான் என்னோட டாக்குமெண்ட்டு. ஆனால் அது எல்லாத்தோட தாய் வீடாக தான் நான் கருதுறேன். நன்றி, வணக்கம்.